உங்க ஸ்டேடியத்தை ரெடி பண்ணவே வக்கில்லையா, இதுல இந்தியா உங்க நாட்டுக்கு விளையாட வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? மொத உங்களோட ஸ்டேடியத்தை ரெடி பண்ணுங்கப்பா. இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பிப்ரவரி மாசம் champions trophy வந்து நடக்க போகுது. இந்த champions trophy வந்து ஹைபிரிட் மாடல்ல தாங்க வந்து நடக்க போகுது. அதாவது இந்தியாவில் ஆடுற மேட்சஸ் மட்டும் யூஏஇலையும் மற்ற மேட்சஸ் எல்லாமே பாகிஸ்தான்ல தான் வந்து நடக்க போகுது. ஆனா போற போக்க பார்த்தா ஒட்டுமொத்த champions trophy டோர்னமெண்ட்டும் அப்படியே துபாய்க்கு வந்து ஷிஃப்ட் ஆயிரும் போலங்க. ஏன்னா அப்படிதான் இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, இன்னும் champions trophy நடக்கிறதுக்கு வெறும் நாற்பது நாள் தான் வந்திருக்கு. ஆனா பாகிஸ்தானு இன்னும் அவங்க நாட்டு ஸ்டேடியத்தை ரெடி பண்ணவே இல்லைங்க. இப்ப சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு ஸ்டேடியத்துல வந்து நடக்க போகுது. லாகூர், ராவல்பிண்டி, கராச்சின்னு சொல்லி இந்த மூணு ஸ்டேடியத்துல ஒண்ணு கூட வந்து ரெடி ஆகலையா. ரெடி ஆகலைன்னா ரினோவேஷன் ஒர்க் மட்டும் பெண்டிங் இல்லைங்க. இந்த ஸ்டேடியத்தை வந்து கரெக்டா இவங்க இன்னும் வந்து ரெடி பண்ணவே ஆரம்பிக்கல. அந்த அளவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்கிராட்ச்ல இருந்து வந்து ரெடி பண்ணணுமா. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் இன்னும் நாற்பது நாள் தான் இருக்கு, இவ்வளோ நாளே நீங்க ஸ்டேடியத்தை வந்து ரெடி பண்ணல, அதுக்குள்ள எப்படிப்பா நீங்க ரெடி பண்ணுவீங்க? கண்டிப்பா இந்த தடவை சாம்பியன்ஸ் ட்ரோஃபியே பாகிஸ்தான்ல நடக்காது, முழுக்க முழுக்க துபாயில தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துலதான் ஐசிசி பாகிஸ்தானு கிட்ட என்ன சொன்னதா தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தானுக்கு டெட்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நீங்க இந்த மூணு ஸ்டேடியத்தையும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணாதான் champions trophy உங்க நாட்டுல நடக்கும். அது வரைக்கும் நீங்க ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த champions trophy டோர்னமெண்ட்டை துபாய்க்கு மாத்திட்டு போயிட்டே இருப்போம். அதுக்குள்ள நீங்க ரெடி பண்றீங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம்னு இது மாதிரி ஐசிசி பாகிஸ்தான் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு எம்புட்டு சிரிப்பா இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனாங்க, இந்தியா பாகிஸ்தானுக்கு வரலன்னு சொன்னோடனே எங்க நாட்டுல என்ன குறைச்சலு, நாங்க மட்டும் இந்தியாவுக்கு வரோம்ல, இந்தியா வர சொல்லுங்க, ஹைபிரிட் மாடலுக்குலாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு ஸ்டேடியத்தையே ரெடி பண்ணாம எம்புட்டு வீரவசனம் பேசிருக்காங்க பாருங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வீம்புங்க. இந்தியா ஒரு விஷயம் பண்ணலன்னா எதுக்கு பண்ணல, நாங்களும் அப்ப பண்ண மாட்டோம், நாங்களும் அவங்க நாட்டுக்கு வரமாட்டோம்னு எதுக்கு எடுத்தாலும் இந்தியாவை வம்புழுக்கிறதுலே வந்து குறியா வந்திருக்காங்க. இந்தியாவை வம்புழுக்கிறத விட்டுட்டு இந்நேரம் ஸ்டேடியத்தை ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூட இவ்வளவு நாள்ல வந்து ஸ்டேடியம் வந்து ரெடி ஆயிருக்கும். ஆனா அதை பத்திலாம் பாகிஸ்தான் வந்து கண்டுக்கிறதே இல்லை. உண்மையிலே இந்த champions trophy மட்டும் பாகிஸ்தான்ல நடக்காம துபாயில ஃபுல் அண்ட் ஃபுல் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானுக்கு இதை விட கேவலம் வேற எதுவுமே வந்திருக்காது. அதுக்கப்புறமா ஸ்டேடியம் வந்து ரெடி பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.